Welcome to Thodar media. So இன்னைக்கு ரஜினிகாந்த் அவர்கள் வேட்டையன் ஆடியோ லான்ச்சில் என்ன அனிருத்தை பற்றி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா வந்து, இந்த குழந்தை வந்து ரவி ஒரு நாள் ஷூட்டிங் ஸ்பாட்டில், நான் ஒரு 20 வருஷத்துக்கு 25 வருஷத்துக்கு முன்னாடி ஷூட்டிங் ஸ்பாட்டில் இந்த குழந்தைய கூட்டிகிட்டு வந்தார். அப்போ ஒரு ராஜ ஒரு சிம்மாசனம் மாதிரி ஒன்று இருந்தது. அந்த குழந்தைய நான் அப்போ அமர வச்சு, ஆனால் அந்த குழந்தை வந்து இப்பயும் அந்த சிம்மாசனத்தெல்லாம் அமர்ந்திருக்கு. காரணம் என்னன்னா, இசைங்கிற ஒரு சிம்மாசனம். கண்ணா நீ இன்னும் நீ வளர்ந்து வரணும் கண்ணா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய பங்களிப்புக்கு அனிருத்தும் என் தலைவனுக்காக உயிரையே கொடுப்பேன், ஒரு பாட்டை கொடுக்க மாட்டேனா அப்படிங்கிற மாதிரி மனசிலாயோ பாட்டு வேற லெவலில் வேர்ல்டு வைடு ஃபுல்லாக பயங்கரமான ஹிட்டாக இருக்குங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஸோ மனசிலாயோ சாங்கை வேற லெவலில் ட்ரெண்ட் பண்ணிட்டு வராங்க மக்கள். அனிருத் அவர்கள் பொறுத்த வரைக்கும் தலைவனுடைய தீவிர ரசிகனாக இருந்து வராரு. அதுவும் இல்லாமல் மாபெரும் பக்தனாகவும் இருந்து வராரு. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக வந்து அவருடைய வீட்டில் வந்து ஒரு புதுசாக கட்டின வீட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10க்கு 10 சைஸில் பெரிய அளவில் ஃபோட்டோ வச்ச ரஜினிகாந்தும் அப்படியே அதிர்ச்சியாக பார்த்துருக்கிறாரு. கண்ணா என்ன இந்த அளவுக்கு எனக்கு ஃபோட்டோஸ்லாம் வச்சுருக்கேங்கிற மாதிரி மெய் மறந்து ரொம்ப இதாகிட்டாரு. ஆஹா, என்ன இந்த அளவுக்கு கூட நம்மளுடைய பையனாக இருந்தால் கூட இந்த அளவுக்கு இருந்திருக்க மாட்டார், இவ்வளோ நம்ம மேலே அவ்வளோ அன்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான அளவுக்கு மெய் செலுத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் வேட்டையன் படத்துக்கு ஞானவேல் ராஜா அவர்கள் 100% சார் எனக்கு அனிருத் தான் சார் வேணும் அப்படின்னு சொன்ன உடனே அது உடனே மாற்று கருத்தா என்ன சொல்லிக்கிறாருன்னா, ஏங்க 100% இல்லை 1000% எனக்கு அனிருத் தான் வேணுங்கிற அளவுக்கு ரொம்ப திட்டவட்டமாக சொல்லிக்கிறாரு. ஸோ இதுலேருந்தே தலைவனுடைய அன்பு அனிருத் மேலே எவ்வளோங்கிறது தெரிஞ்சிருக்கு. ஏன்னா சின்ன வயசுலேருந்தே நிறைய பழக்கங்கள், அதனால அந்த குழந்தையிலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்துட்டு இருக்கிறதுனால அவ்வளோ அன்பும் பாசமும் தெரியுது. ஸோ அதுக்காகவும் தலைவருக்காகவும் உயிர் கொடுக்குற அந்த அளவுக்கான மனநிலையில் இருக்கிறார் நம்முடைய அனிருத்னா பார்த்துக்குங்க. தலைவர் படம் அடுத்த மாதம் வெளியாகிற நிலையில பிஜிஎம் பேக்ரவுண்ட் மியூசிக்கில் ஏற்கனவே வந்து ஜெயிலர் படத்தில் வேற லெவலில் மரண மாஸ் கட்டியிருந்தார் நம்மளுடைய அனிருத் அவர்கள். இந்த வேட்டையன் படத்தில் எந்த அளவுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் கொடுத்து தலைவனுடைய அந்த ஹைப்பை ஏற்ற போறாருங்கிறத வெயிட் பண்ணி தான் நாம பார்க்கணும். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Until tata, bye bye.